ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் மீன் குழம்பு எப்படி டேஸ்ட்டாக வைக்கலாம், அதுக்கான டிப்ஸை தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். முதல் டிப்ஸ் என்னென்னா, சோம்பு, வெந்தயம், பூண்டு போன்றவற்றை எண்ணெயில் தாளித்து வெங்காயம், தக்காளி சேர்த்து நன்றாக வதக்கி குழம்புல சேர்த்தா சுவை கூடுதலாகவே இருக்குங்க. மீன் குழம்பு செய்யும் போது புளிக்கரைசலை சேர்த்து நன்கு கொதிக்க வைத்த பிறகு மிளகாய் தூள், மல்லித்தூள் சேர்த்து பாருங்க, சுவை நன்றாகவே இருக்குங்க. மசாலாக்களின் பச்சை வாசனை போனதும் மீனை சேருங்க. மீன் சேர்த்த பிறகு அதிக நேரம் கொதிக்க விடக்கூடாதுங்க. ஏனெனில் மீன் உடைந்து போகிறதுக்கும் வாய்ப்பு அதிகங்க. மீன் குழம்பு செய்யும் போது மீன் குழம்பின் சுவைக்கு உப்பு, புளி, காரம் மற்றும் மசாலாக்களின் அளவு சரியாக இருக்கணுங்க. மீன் குழம்பு செய்யும் போது இறுதியாக தேங்காய் பால் அல்லது அரைத்த தேங்காய் சேர்த்தால் குழம்பு கூடுதல் சுவையாக இருக்குங்க. மசாலாக்கள் அனைத்தையும் நன்கு வதக்கி சேர்ப்பது குழம்புக்கு சுவையை கூட்டுங்க. புளிப்புக்கு மாங்காய் சேர்ப்பதாக இருந்தால் முதலில் மாங்காயை குழம்புடன் சேர்த்து பத்து நிமிடங்கள் வேக விட்டு பின்னர் மீனை சேருங்க. ஏனெனில் மாங்காய் வேக நேரம் எடுக்குங்க. கடைசி டிப்ஸ் என்னன்னா, மீன் குழம்பு செய்யும் போது சின்ன வெங்காயம் மற்றும் பூண்டை சேர்த்து வதக்கி குழம்புல சேர்த்தீங்கன்னா சுவையும் மனமும் சூப்பராகவே இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.